இன்றைய நாள் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஏனென்றால் மாதம் ஒரு முறை அமாவாசை வந்தாலும் ஆடி தை அமாவாசைகள் முக்கியமாக கருதப்பட்டாலும் புரட்டாசி மாத பௌர்ணமியின் மறுநாள் பிரதமை திதியில் தொடங்கி புரட்டாசி அமாவாசை வரையிலான பதினைந்து நாட்களும் மகாலய பட்சத்தின் நாட்களாகும். சாதாரண அமாவாசையில் மூன்று தலைமுறையினருக்கு மட்டுமே கொடுக்கப்படும் தர்ப்பணம் மகாலய பட்சத்தில் தாய் தந்தையின் அனைத்து முன்னோர்களுக்கு மட்டும் இல்லாமல் நம் ஆசிரியர், உறவினர், பங்காளிகள் என அனைவருக்கும் தர்ப்பணம் கொடுப்பதே இந்த மகாலய பட்சத்தின் சிறப்பு ஆகும். மகாலயம் என்றால் கூட்டமாக வருதல் என்றும் பட்சம் என்றால் பதினைந்து நாட்கள் என்றும் பொருள்படும். நம் அனைத்து முன்னோர்களும் கூட்டமாக ஒரு சேர கூடும் காலமே மகாலய பட்சம். மகாலய பட்சத்தின் பதினைந்தாம் நாளான இன்றைய புரட்டாசி அமாவாசையே mahalayaammavasai. இன்றைய மகாலய அமாவாசையில் நம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதால் மீதமுள்ள பதினான்கு நாட்களின் பலன்களையும் சேர்த்து பரிபூர்ண ஆசையை நமக்கு கிடைக்கச் செய்யும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா என்னுடைய சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.